வணக்கம், வில்லேஜ் பாய் ஷார்ட். இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா தேக்காவில் லிட்டில் இந்தியா என்கிற இடத்துல இருக்கோம். இதுதான் அங்கே உள்ள சாலையினோட அமைப்புகள், அதன் அழகுகள். சிங்கப்பூரில் சாலையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சுத்தமாக இருக்கும். சிங்கப்பூர்னாலே நம்பர் 1 நாடு, சுத்தமாக இருக்கும், சேஃப்டி நம்பர் 1. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் எல்லாருக்குமே. அதனுடைய ரோட்டினுடைய அழகை பாருங்கள். நண்பர்களோட அந்த தேக்கா போயிருந்தாங்க. நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சிங்கப்பூரில் ரொம்ப அந்த குறுக்கு சந்து ரோடெல்லாம் அது அவ்வளோ இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசியிருந்தாங்க கமாண்டில். ஸோ வீடியோ அப்லோட் பண்ண சொன்னாங்க. தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் நம்ம சேனலில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஸோ பார்த்தீங்களா தெரியும் எவ்வளோ ரோடுன்னு சொல்லிட்டு. இதான் அப்படியே உள்ளு, இதெல்லாம் உள்ளு உள்ள ரோடு மெயின். இதெல்லாம் மெயின் ரோடுக்கு இந்த வருது பாருங்கள், தான் மெயின் ரோடு. ஸோ இன்றைக்கி எல்லா ரோடெல்லாம் பார்த்து கண்டு கழிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.